இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்திங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு இன்ஸ்டன்ட் தக்காளி தோசையும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான மல்லி சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். என்னைக்காவது வீட்டில் இட்லி தோசை மாவெல்லாம் தீந்துரும் இல்லையா, அந்த மாதிரி சமயத்தில் ஒரு 15 நிமிஷத்தில் இந்த தோசை செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தோசை செய்கிறதுக்கு மாவை வந்து நம்ம மிக்சியில் தான் எல்லாத்தையுமே கலந்து அரைக்க போகிறோம். ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு பெரிய மிக்சி ஜாரில் 2 பழுத்த தக்காளி நல்ல பெரிய சைஸ்லேயே எடுத்துருக்குறாங்க. சின்னதாக இருந்தால் 3 தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இதில் நிறத்துக்காக ரெண்டே ரெண்டு காஷ்மீரி மிளகாய் ஊற வச்சு சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா 1 டீஸ்பூன் போதும், அதிகமாக போட்டுறாதீங்க, கரிச்சு போயிடும். இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. இப்போ இந்த சமயத்தில் சீரகம் சேர்த்துக்க போகிறேன். சீரகம் ரொம்ப நைஸாக அரைப்பற்றக்கூடாது, அதனால தான் இப்போ சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மட்டும் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ தக்காளி மசாலா சாமான்கள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு வகைகள் கலக்க ஆரம்பிக்கலாம். முதல்ல சேர்க்க போகிற மாவுன்னு பார்த்திங்கன்னா அரிசி மாவு. எந்த அரிசி மாவு வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இடியாப்ப மாவு ஒரு மெஷரிங் கப்பில் 1 கப்பு சேர்த்துருக்கிறேன். அதாவது ஒரு 150 ml அளவுக்கு டம்ளர் வச்சுருந்திங்கன்னா அதில் அளந்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ எடுத்த கப்லேயே பாதி அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் ஒரு 1/4 கப்பு, எடுத்த கப்லேயே 1/4 கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். அதே அளவு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவும் சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு போடுறப்ப அந்த பிசு பிசுப்பு தன்மை இந்த மாவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இந்த தோசை வந்து நம்ம உடனடியாக செய்ய போகிறோம். அதனால் இதில் கொஞ்சமாக சோடா உப்பு, அப்படி இல்லைன்னா ஈனோ சால்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது சேர்த்துக்கோங்க. இது போடுறப்ப தான் தோசை நல்லாயிருக்கும், போடலைன்னா சரி வராது. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்குறேன். இல்லாட்டி ஆப்பச்சோடான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பழைய புளிச்ச மாவு ஏதாவது கொஞ்சம் வச்சுருந்தீங்கன்னா அது கூட சேர்த்துக்கலாம் இதுக்கு பதிலாக. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறேன். மிக்சி ஜார்லையும் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தோசை மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நார்மல் தோசை மாவை வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதில் ரவை போட்டிருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் மட்டும் இதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு 5 நிமிஷம் ஊறுனா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் தோசை ஊற்ற போகிறேன். தோசை மாவு ஊறினதுக்கு அதுக்கும் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது பாருங்கள். மாவு பதம் இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இரும்பு கல்லில் தோசை ஊற்றுறீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு அதோட டெக்ஸ்சர் ரொம்ப நல்லாயிருக்கும். நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுறதை விட உடம்புக்கும் இரும்பு கல் நல்லது. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து விரவி விட்டுருங்க. விரவிட்டு அப்புறமா நம்ம தோசை வாக்குறப்ப உங்களுக்கு கரெக்டாக வரும். இல்லாட்டி பிசுறு பிசுறாக இழுத்துட்டு வரும். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் தோசை ஊற்ற போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மொருகலாகவும் ஊற்றிக்கலாம். நீங்கள் மெத்துன்னு ஊத்தாப்பம் மாதிரியும் ஊற்றிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இதில் தேவையான அளவு எண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமாக ஊற்றினா போதும். எப்போதும் போல் தோசை ஊற்றுற மாதிரி தாங்க. கொஞ்சம் மொருகலாக வேணும் அப்படின்னா மேலே இருக்கிறத அந்த மாவை லைட்டாக தோசை கரண்டியால் இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. நல்லா கிறிஸ்பியாக வரும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தோசை வந்து ஒரு சைடு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த தோசையை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, பட் கொஞ்ச நேரம் நான் வந்து திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க. ஒரு செகண்டு தான் ஒரு சைடு திருப்பி வச்சுருந்தேன். இப்போ எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் தோசை. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதிலே நீங்கள் வெங்காயம், கீரை வகைகள் போட்டு ஊத்தப்பம் மாதிரியும் செய்யலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த தோசைக்கு ஏற்ற ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி. இஞ்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட சேர்த்தா நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் 4 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், சின்ன மூடி தேங்காவாக ஒரு மூடி துருவி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்குறேன். இதுவே டேபிள் சால்ட்டுனா கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இந்த சட்னியை நீங்கள் புளி சேர்க்காமலும் செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சமாக புளி சேர்த்துக்க போகிறேன். இது முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துருக்குறேன், ஈஸியாக அரைப்படும் அப்படிங்கிறதுனால. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சிட்டேங்க. சட்னியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அரைச்சிக்கலாம். ஆனால் கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். மிக்சி ஜார்லேயும் தண்ணி ஊற்றி அலம்பி சேர்த்துட்டு இதில் தாளிக்கிறதுக்காக எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கொத்தமல்லி சட்னி ரெடி ஆயிடுச்சு. முக்கியமாக இந்த தோசைக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசையோடையும் இந்த சட்னியை நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி அளவுகளோட இந்த தக்காளி தோசையும் கொத்தமல்லி சட்னியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.